அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. உறுதியான ஈமான், உறுதியான இறை நம்பிக்கை, இது போன்ற வாக்கியங்களை அடிக்கடி பயான்களில் கேள்விப்படுகிறோம். இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உறுதியான ஈமான் என்றால் என்ன என்ற கேள்விக்கு திருக்குரானிலும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலும் மிக தெளிவான விளக்கங்கள் நமக்கு கிடைக்கின்றன. திருக்குரானுடைய 41வது அத்தியாயத்தின் 30வது வசனம் மற்றும் 46வது அத்தியாயத்தின் 13வது வசனங்களில் மிக தெளிவாக அல்லாஹ் இது பற்றி பேசுகிறான். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு. இந்த வாக்கியத்தை அல்லாஹ் மேலே குறிப்பிட்ட இரண்டு வசனங்களிலும் பயன்படுத்துகிறான். அல்லாஹுதான் எங்களுடைய இறைவன் என்று சொல்லுவதோடு நின்று விடாமல் அந்த நம்பிக்கையில் அவர் உறுதியாகவும் இருக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய அறிவுரை. அன்பிற்குரியவர்களே, நம்மில் அதிகமானவர்களிடம் உங்களுடைய இறைவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று தெளிவாக பதில் சொல்லுகிறோம். ஆனால் அல்லாஹுவை நம்பக்கூடிய விஷயத்தில் நம்மிடம் உறுதி இருக்கிறதா என்பது கேள்விக்குறியான செய்தி. இதைத்தான் அல்லாஹ் நமக்கு உணர்த்தும் விதமாக அல்லாஹுவை நம்புவதோடு நின்று விடாமல் அந்த நம்பிக்கையில் உறுதியாகவும் இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். மேலும் 49வது அத்தியாயத்தின் 15வது வசனத்தில் இன்னமல் முஃமினூன் அல்லதீன ஆமனு பில்லாஹி வரசூலிஹ் சும்மலம் யர்தாபு வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ் உலாயிக ஹுமுஸ் சாதிகூன் என்று அல்லாஹ் கூறுகிறான். யார் நம்பிக்கை கொண்டவர்கள் என்றால் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பி அந்த நம்பிக்கையில் சந்தேகம் கொள்ளாதவர்களாக இருப்பவர்கள்தான் என்று கூறுகிறான். இவர்கள்தான் தங்களுடைய நம்பிக்கையில் உண்மையாளர்கள் என்று இவ்வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். அன்பானவர்களே, அல்லாஹுவை நம்புவதோடு நின்று விடாமல் அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் நமக்கு எப்பொழுதும் சந்தேகம் என்பதே ஏற்படக்கூடாது என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய பாடம். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் முஸ்லீம் எனும் நூலில் 62வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹுவை நம்பினேன் என்று சொல், சும்மஸ்தகிம், அதில் உறுதியாக நில் என்பது நபிகளாருடைய அறிவுரை. அல்லாஹுவை நம்பினேன் என்று யார் சொல்லுகிறார்களோ அந்த நம்பிக்கையில் அவர் உறுதியானவராகவும் இருக்க வேண்டும் என்பது இதன் விளக்கம்.
இதைத்தான் உறுதியான ஈமான், உறுதியான நம்பிக்கை என்ற வாக்கியங்களால் அடிக்கடி நாம் பயான்களில் கேள்விப்படுகிறோம். எனவே ஒருவர் அல்லாஹுவை நம்புதல் என்பதை மட்டும் இஸ்லாம் போதுமாக்கிக் கொள்ளவில்லை. அந்த நம்பிக்கையில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹுவை முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும். எப்படிப்பட்ட சோதனைகள் தன்னை அணுகினாலும் இதிலிருந்து அல்லாஹ் நம்மை மீட்டெடுப்பான் என்று அல்லாஹுவின் மீது உறுதியான நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான சுருக்கமான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.